கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நல்ல நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளில் கூட ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக, உங்களுக்கு வேண்டிய வார்த்தைகளை அவர் கொடுப்பாராக. நான் உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எசேக்கியேலின் புஸ்தகம் 36வது அதிகாரம் 37வது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்தாருக்காக நான் இதை அனுக்கிரகம் செய்யும்படி அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும். மந்தை பெருகிறது போல அவர்கள் மனிதரை பெருக பண்ணுவேன். இந்த நல்ல நாளிலும் கூட ஒரு மேய்ப்பனின் குணாதிசயத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஒரு மேய்ப்பன் மந்தையை பெருக பண்ணுவான், மந்தையை விருத்தியடைய செய்வான். அன்றா இயேசு சபையை பெருக பண்ணுவார். இந்த கல்லின் மேல் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வது இல்லை என்று அன்றா இயேசு சொன்னார். சபை உயிரோட்டம் உடையது, அது நிச்சயமாய் வளரும். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்து பாழான பட்டணங்களை கட்டி குடியேற்றுவார்கள் என்று சொன்ன ஆண்டவர் சபையை பெருக பண்ண அவர் உண்மையுள்ளவராக அவர் இருக்கிறார். நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோடே நான் செய்த உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் என்று சொன்ன ஆண்டவர் சபையாகிய மந்தையை அவர் பெருக பண்ணுவார். ஆதி சபை வளர்ந்தது, பெருகியது. பேதுரு பிரசங்கம் பண்ணின போது 3000 ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டாங்க, 3000 ஜனங்கள் ஞானஸ்தானம் எடுத்தாங்க, 3000 ஜனங்கள் பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்றுக்கொண்டாங்க, 3000 ஜனங்களும் சபையில விசுவாசத்துல அவர்கள் பலப்பட்டாங்க, சபை விருத்தி அடைந்தது. அதுபோல உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சபையும் நிச்சயமாய் விருத்தி அடையும். மந்தை பெருகுவது போல ஆண்டவர் மனுஷரை பெருக பண்ணுவார். அது மாத்திரமல்ல, சபைக்கு வருகிற ஒவ்வொரு ஜனங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து அவர்களையும் அவர் பெருக பண்ணுவார். ஈசாக்கு வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். திரளான ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அவனுக்கு இருந்தபடினாலே பெலிஸ்தியர்கள் அவனை கண்டு பொறாமைப்பட்டார்கள். ஜனங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து விசுவாச பிள்ளைகளை ஆண்டவர் உயர்த்தி அவர்களை வியாபாரத்துல, குடும்பத்துல, பொருளாதார ரீதியான நன்மைகளை கொடுத்து, ஆவிக்குரிய ரீதியான நன்மைகளை கொடுத்து ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை பெருக பண்ண அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒரு மேய்ப்பன் பெருக பண்ணுவார். ஆண்டவர் தாமே உங்களை பெருக பண்ணுவாராக.